ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு அருகில் இருக்க திருவாதவூர் வந்திருக்கோம். அது மாணிக்கவாசகர் பிறந்த ஊர். அவருடைய ஊரில் அவர் பிறந்த இடத்துல அவருக்கு ஒரு கோவில் அமைச்சிருக்காங்க. ஸோ மாணிக்கவாசகர் சன்னதிக்கு வலதுபுறம் வந்து பிள்ளையார் இருக்காங்க, மாணிக்கவாசகர் நடுவில் இருக்கார். அவருக்கு இடதுபுறம் வந்து முருகன் இருக்காங்க. இது ஒரு தனி கோவில் தான். இந்த கோவிலை வந்து நம்ம வலம் வந்தோம்னா அங்கே வந்து அது வந்து ஒரு பெரிய வளாகத்துக்குள்ளே இந்த கோவில் சின்னதாக கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோவில் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த கோவில் அப்படி பிரகாரமாக வந்து வெளியே வந்தோம்னா அந்த வளாகம் வந்து பெருசாக இருக்குது. அங்கே வந்து தனியாக ஒரு மண்டபம் மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. அங்கே வந்து வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவாசக முற்றோதல் நடைபெறுது. நம்ம சேலம் நகரத்தார் மகளோட முற்றோதலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த கோவிலை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு இந்த கோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்களும் அந்த கோவிலை போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.